கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 38ஆம் அதிகாரம் 20வது வசனம். கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் என் ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான். இங்கே ஒரு பக்தன் என்ன பண்ணுறான்னா, கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார். அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற காலத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் அவன் தான் உயிருக்காக அவன் போராடினப்போ கேட்டப்போ கர்த்தர் அவனுடைய அந்த இறப்பிலிருந்து அவனை பாதுகாக்கிறார். ஏன்னா வியாதியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு வியாதி அந்த பக்தனுக்கு. அவன் ஆண்டவரோட சமூகத்தில் கேட்குறான். கேட்ட உடனே கர்த்தர் அவனுக்கு செய்கிறாரு. அவனை ரட்சிக்க வந்தார் அப்படின்னா அந்த எவ்வளோ பெரிய அந்த மரணத்திலிருந்து கர்த்தர் அவனை மீட்டெடுக்கிறார். அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மரண தருவாயில் இருக்கிற போது கூட கர்த்தரோட சமூகத்தில் நாம் கேட்குறப்போ அவர் நிச்சயமாகவே அதிலிருந்து நம்மை மீட்டு எடுப்பார், நம்மை பாதுகாப்பார். எத்தனை விஷயங்கள்லிருந்து நம்மை கர்த்தர் பாதுகாக்கிறார் தெரியுமா? ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு வினாடியும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார், நம்மை ரட்சிக்கிறார், நம்மை மீட்டெடுக்கிறார். அதுதான் ஒரு பெரிய விஷயம். எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்காம, எந்த ஒரு ஆபத்து விபத்துகளிலையும் நம்ம சிக்கிக்காம, எந்த ஒரு நாச மோசத்திலையும் நம்ம சிக்கிக்காம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை மீட்டெடுக்கிறார், ரட்சிக்கிறார். நம்ம எத்தனை விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்க, கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் என் ஜீவனுள்ள நாளெல்லாம், என் காலம் முழுசும் இந்த அவர் கொடுத்த இந்த உயிர் மறுபடியும் இயற்கையாகவே இந்த உயிர் எப்போ போகுதோ அந்த நாள் வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், கர்த்தரோட ஆலயத்தில் போய் கீத வாத்தியங்களை வாசித்து அவரை ஆராதிப்பேன்னு சொல்கிறான். நமக்கும் ஆண்டவர் அதுதான் சொல்கிறார். நாம் அதை நாம் செய்யறதில்லை. ஆலயத்துக்கு போகிற காரியத்தில் கூட நாம் தாமதப்படுத்துகிறோம். ஆலயத்துக்கு போகிற காரியத்தில் கூட நம்மை அதாவது உட்படுத்தி கொள்ளுவதற்கு யோசிக்கிறோம்.
கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள், வசனம் சொல்லுது இல்லையா? அப்போ ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போங்க. நம்ம வந்து இப்போ போய் கர்த்தரை ஆராதிச்சு, இப்போ எங்களுடைய ஆலயத்துக்கு வந்தால் தான் நீங்கள் பரலோகத்துக்கு போக முடியும், எங்களுடைய சர்ச்சில் வந்தால் தான் நீங்கள் பரிசுத்தவான்களாக மாறும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்களா? அதையெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் பொய், அதெல்லாம் பிதற்றல். கர்த்தருடைய ஆலயம் என்று ஒன்று உண்டு, அது நிறைய இடங்கள்ல இருக்குது. அந்த ஆலயத்தில் போய் பாருங்கள். போய் அமைதியாக முழங்கால் படியிட்டு ஆண்டவரை துதித்து பாடுங்க. நீங்கள் கூட்டத்தில் போய் ஆராதனையில் கலந்து தான் பண்ணணுங்கிறது இல்லை. உங்களுக்கு எந்த கீத வாத்தியம் வாசிக்க தெரிகிறதோ அந்த கீத வாத்தியத்தை வாசித்து நீங்களே அவரை பாடுங்க, நீங்களே அவரை துதிங்க, நீங்களே அவரை ஆராதிங்க. ஆராதித்து துதிச்சு பாடி பாருங்க. ஏன்னா கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். அப்போ அதை கேட்டுட்ருக்குறோம். அதை கேட்க வர்றவங்க நம்மளை கேட்பாங்க, ஏன் இப்படி எதனால் இப்போ இவ்வளோ ஒரு இதாக நீங்கள் ஆண்டவரை ஆராதிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி நான் மரணப்படுக்கையில் இருந்தேன், நான் வியாதிப்பட்டு இருந்தேன், அப்போ கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தாரு, அதனால நான் வந்து இப்போ அவரை மகிமைப்படுத்தி பாடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓஹோ அப்படியா, அப்போ நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஆண்டவரிடத்துல சொன்னால் எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா, கிடைச்சிருச்சு, அதுக்கு நான் தான் சாட்சி அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறப்ப நாம் அவருக்கு சாட்சியாய் நிற்கிற போது கர்த்தர் அங்கே மகிமைப்படுவார், கர்த்தர் அங்கே பேசப்படுவார். அதனால இவர் சொல்கிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் சாக வரைக்கும் அவரை துதிச்சு பாடிக்கிட்டே இருப்பேன். அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை, கர்த்தர் நமக்கு செய்திருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை, நமக்கு கொடுத்திருக்கிற பலனை நிச்சயமாகவே நாம் அவரை துதித்து பாடுகிற போது, அவரை பற்றி பேசுகிற போது, அவரை நாம் மகிமைப்படுத்துகிற போது தேவன் அந்த இடத்துல மகிமைப்படுவார், அந்த இடத்துல உயர்த்தப்படுவார். தேவனை நாம் மகிமைப்படுத்துகிற போது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு அதற்கான பலனை தருவார், அதற்கான ஆசீர்வாதத்தை தருவார், வியாதிகளிலிருந்து விடுதலை தருவார், எல்லாமே தருவார். மரணப்படுக்கையவே மாற்றினவர் இல்லை. இப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. அதையெல்லாம் ஆண்டவரிடத்தில் சமூகம். மரணத்தையே அவர் வந்து மாற்றி அமைச்சவருக்கு இந்த உலக காரியங்கள் சாதாரண விஷயம், லேசான காரியம். இதுக்கெல்லாம் ஒரே வழி என்னென்னா, நம்ம அவரோட சமூகத்துக்கு போகணும், கடவுளோட சன்னிதானத்தில் போய் உட்காரணும், நம்மளை நாமே முதல்ல அறிந்து கொள்ளணும், நமக்கு நாமே நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் என்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அப்போ இதை செய்கிறப்போ நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே மாறும். அப்போ கடவுள் அதுக்குள்ளே இருப்பார், கர்த்தர் அதற்குள்ளே ஜீவிப்பார், கர்த்தர் அதற்குள்ளாக இருந்து நமக்கு நல்லதொரு ஆலோசனையை தருவார். ஏன்னா அவர் ஆலோசனை கர்த்தர்.
நெடுநாள் நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற போது மற்றவர்களுக்கு நம்ம சாட்சியாக இருக்கிறப்போ கர்த்தர் அங்கே மகிமைப்படுவார். அன்பானவர்களே, இந்த நாள் அனுதின உணவில் இந்த பக்தன் எப்படி தன் வாழ்நாளெல்லாம் என்னுடைய கீத வாத்தியங்களை வாசித்து நான் அவரை மகிமைப்படுத்துவேன்னு சொன்னானோ, அதே போல் நாமும் நமக்கு எப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்போவெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் இருப்போம். நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். நீண்ட ஆயுசை கர்த்தர் தருவார், ஆரோக்கியமான உடலை கர்த்தர் தருவார், ஆசீர்வாதமான வாழ்க்கையை நிச்சயமாக கர்த்தர் தருவார். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தையும் பலனையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள நிச்சயமாகவே கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். நாம் அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீரப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலும் எங்களை மகிமைப்படுத்தி, நாங்கள் உங்களை மகிமைப்படுத்தி, நீர் எங்களோடு இடைபட நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, இந்த பக்தன் தன் வாழ்நாளெல்லாம் என்னுடைய கீத வாத்தியங்களை வாசித்து மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னது போல நாங்களும் எங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை மகிமைப்படுத்தி உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றுகிறவர்களாக ஜீவிக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய தயவும் எங்களுக்குள்ள இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழிநடத்தல் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.